வா சார், சாமி வா சாமி.
இது கடம்பூர் பக்கத்தில் இருக்கிற மல்லியம்மன் கோயில். இது ஒரு மலை பிரதேசத்தில் இருக்கிற கோயில்.
எல்லாரும் தெரியணும். நீ மட்டும் உனக்கு தெரியலன்னா அப்புறம் அவ்வளோதான்.
கடம்பூர் மல்லியம்மன் கோயில்
இரு, அவ எடுக்கு.
போயிட்டாங்க அங்க.
இங்க வா, இங்க நிக்கலாம்டா, சாமி தெரியுற மாற.
நீங்களாம் நின்று எடுங்க போங்க. ஆ, அப்படியே நின்று எடுங்க.
இப்படியே நின்று
சின்ன கோயில் தான், ஆனால் ரொம்ப பிரபலமான கோயில்.
ம்.
நீங்கள் எல்லோரும் இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
நல்லா நீட்டா.
தள்ளிக்காது. ஆ
உங்க அப்பா நீ எடுக்காட்டி பரவாயில்ல.
பாத்துங்க.
உங்கள் அப்பனும் நானும் பேரும், உங்கள் அப்பாவும் நானும் சேர்ந்து மூணு பேர் பேர் எடுத்துக்கோ.
கீழே இருக்குங்க. அது போன கீழே இருக்கு.
ஆ, இறக்கிட்டுமா? உனக்கு ஏன் ஆகுது? உனக்கு எடுத்துட்டியா? எல்லாருமே தெரியுமா?
சிரிக்கிறீங்களா?
சிரிக்கிறோமா நாங்க? அழுகு சொல்றியா இல்லைனா?
கொஞ்சம் அழுதுருக்கலாமா சாமி?
ஆ அப்படி நின்று சார், அப்படி நின்று மணி சாமி அப்படி நின்று முன்னாடி மணி நாங்கள்.
அண்ணா இதை கொஞ்சம் இப்படி பிடிங்கண்ணா,
ஆ ரெடி சத்தியா,
இது நல்லா தான் இருக்குது. இவர் இது பண்ணுறது நல்லா தான் இருக்குது.
கொஞ்சம் தள்ளிக்கானே.
அவ்வளோதான்.
ஆ
நீங்கள் எடுத்துக்கணும்.
நான் சின்ன பிள்ளையில வந்துருக்கேன். அது மேல ஏறி உட்கார்ந்து இந்த தண்ணி வர இடத்த
இங்கே ஒரு சின்ன பைப் வழியாக தண்ணி வந்துட்டு இருக்குது. மேலேருந்து ஊற்றுலேருந்து அப்படியே வருது.
அப்படியே
இங்கே மலை பிரதேசத்தில் வந்துட்டு கொஞ்சம் ரொம்ப அதிகமாக வரும்னு சொல்கிறாங்க.
வா மணி.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவு தண்ணி எப்பவுமே இதில் வந்துகிட்டே இருக்குமா. தண்ணி எப்பவுமே வற்றாமல் வந்துகிட்டே இருக்குது. நிறைய காலகட்டங்களில் நிறைய வரும். இந்த டைமில் வந்துட்டு கொஞ்சம் எப்பவுமே ரெகுலராக இது வந்துகிட்டே தான் இருக்குது. இதை சுற்றி பார்த்தீங்கன்னா இங்கே பூரா மலை பிரதேசம்தான். கிட்டத்தட்ட இது ஊட்டி விடவே மிக இதாக தான் இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஏன் இந்த இடம் இன்னும் பிரபலமாகலைங்கிறது தெரியல. ஆனால் இப்போ நிறைய பேர் இப்போ இங்கே வர ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்கன்னா இது வந்து மிகப்பெரிய பிரபலமான ஏரியா ஆக போகுது இன்னும் கொஞ்சம் நாளில். அந்தளவுக்கு சிறப்பான ஏரியா.
சாமி போலாமா?
கடம்பூருக்கு ஒரு இன்னும் இங்கேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் போனால் கடம்பூர் போயிடலாம்.
எடு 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 நான் வண்டியில தான் போறோம்.
ரோடு வந்து இது ஒரு வழி பாதையாக இருக்கிறதுனால நம்மளுக்கு எதுக்கால வண்டி வரும்போது விலகிறதுக்கெல்லாம் கொஞ்சம் சிரமமாக இருக்குது.
இருங்க, அவங்க டோர் போட்டு.